TNPSC GROUP-IV தேர்வுக்கு படித்துக் கொண்டிருக்கும் அனைத்து போட்டித் தேர்வர்களுக்கும் என் இனிய வணக்கம். தற்போது வெளியிடப்பட்டுள்ள புதிய பாடத்திட்டத்தில் பொதுத்தமிழ் பகுதியில் முதல் பாடம் இலக்கணம் எழுத்துங்கிற தலைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் சந்திப்பிழைங்கிற ஒரு தலைப்பு பார்த்தீங்கன்னா அனைவருக்குமே எவ்வளோ படித்தாலும் திரும்ப திரும்ப குழப்பத்தை தரக்கூடிய ஒரு பகுதியாக இருப்பதனால அது குறித்து தொடர்ந்து தமிழ்நாடு அரசு பாடநூல்கள், பழைய புத்தகம், புதிய புத்தகம் ஆகியவற்றை புரட்டி பார்த்து அனைத்து விதிகளையும் தொகுத்து மிகவும் எளிய முறையில் உங்களுக்கு புரியக்கூடிய வகையில் தொடர் காணொளிகளாக நான் வெளியிட இருக்கிறேன். அந்த வகையில் முதல் காணொளியாக வல்லினம் மிகும் இடங்கள், மிகா இடங்கள் குறித்து காணலாம். முதல்ல சந்திப்பிழை என்ன, சந்திப்பிழை அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியில ரெண்டு சொற்கள் இணையறதை வந்து புணர்ச்சின்னு சொல்லுவாங்க. அப்படி இணையும் போது முதல்ல இருக்கிற அந்த சொல்லை வந்து நிலைமொழின்னும், அடுத்து வந்து இணையக்கூடிய சொல்ல வருமொழின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த நிலைமொழியும் வருமொழியும் இணையும் போது இடையில வல்லின எழுத்துக்கள், அதாவது க, ச, த, ப இந்த 4 வல்லின எழுத்துக்களை மட்டும் கணக்கில் எடுத்துக்கணும். இந்த வல்லின எழுத்துக்கள் சில இடங்களில் மிக வேண்டும் என்று விதிகள் உள்ளன. இந்தந்த இடங்கள்ல மிகக்கூடாதுன்னு விதிகள் இருக்குது. இந்த விதிகளை நாம தெளிவாக புரிஞ்சுக்கின்னு அதை பயன்படுத்தி நாம தமிழ் மொழியை எழுதும் பொழுது பொருள் குழப்பம் வராது. ஆனால் நடைமுறையில் பார்த்தீங்கன்னா இந்த விதிமுறைகளை அறிஞ்சிக்காம தேவையில்லாத இடத்துல வல்லின எழுத்தை மிகுத்தி எழுதுறாங்க, போட வேண்டிய இடத்துல விட்டுட்டும் எழுதுறாங்க. இதனால பார்த்தீங்கன்னா பிழை ஏற்படுகிறது. அந்த பிழையை தான் சந்திப்பிழைன்னு சொல்றாங்க. இதற்கு மற்றொரு பெயர் பார்த்தீங்கன்னா ஒற்றுப்பிழை அப்படின்னு பேரு. இப்போ நம்ம ஒவ்வொரு விதியாக பார்க்கலாம். ஸோ சந்திப்பிழைக்கு ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துங்கிறேன், கவனிங்க. இந்த எடுத்துக்காட்டை படிச்சு பாருங்க. கத்தி கேட்டான் இல்லைங்களா? ஸோ இது ஒரு எடுத்துக்காட்டு. இந்த எடுத்துக்காட்டில் பார்த்தீங்கன்னா கத்தி கேட்டான்னு சொல்லும்போது கத்திங்கிறது நம்ம காய்கறிகள் நறுக்க பயன்படக்கூடிய ஒரு ஆயுதம். அதை நான் கேட்க போகிறேன், அதை எழுதுறான். வாக்கியமாக எழுதும்போது கத்தி கேட்டான். இங்கே வந்து வல்லினம் மிகுத்தி எழுதக்கூடாதுங்கிறது விதி. ஆனால் இந்த விதி தெரியாதனால தவறாக என்ன பண்ணிடுறேங்க, கத்தி கேட்டான்னு இப்படி பிழையாக எழுதிடுறேங்க. அப்படி எழுதுறதுனால கத்தி கேட்டான் என்பது உறக்க கேட்டானுங்கிற பொருளை தரதுனால அப்போ நம்ம கேட்டது அவங்க வேற மாதிரி புரிஞ்சுக்கிற மாதிரி போயிடுது இல்லைங்களா? ஸோ இதுதான். இந்த மாதிரி பொருள் குழப்பம் வராமல் தவிர்க்கணும்னா நம்ம இந்த விதிகளை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போ முதல் விதி VALLINAM MIGUM IDAM. அதில் முதல் இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 4 எடுத்துக்காட்டு நான் உங்களுக்கு கொடுத்துக்கிறேன். முத வரியில இதை பாருங்க. படிக்க, படிக்க அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு அகரத்தில் முடியக்கூடிய ஒரு வினை எச்ச சொல்லா இருக்கு. அதே மாதிரி தான் ஓட, பேச, காண. இந்த 4 எடுத்துக்காட்டும் பார்த்தீங்கன்னா அகரத்தில் முடியக்கூடிய வினை எச்ச சொற்கள்னு சொல்லுவாங்க. வினை எச்சம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினையை கொண்டு முடியும் எச்சம் வினை எச்சம். ஸோ இது உங்களுக்கு தெரியும், தெரியலனாலும் இப்போ ஒரு முறை நினைவூட்டுறோம், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு எச்ச சொல்லு வினைச்சொல்லை கொண்டு முடிஞ்சா அது வந்து வினையச்சம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொற்கள் தான் இங்கே நம்ம கொடுத்துங்கிறதும். சரிங்களா? இந்த மாதிரி அகரத்தில் முடியக்கூடிய வினையச்ச சொற்கள் வந்தா இது வந்து நிலைமொழி. இது நிலைமொழியாக இருக்க வருமொழி முதலில் கசதபங்கிற இந்த 4 எழுத்துல ஏதாவது ஒரு எழுத்து முதல்ல வந்துச்சுன்னா அங்கு வல்லினம் மிகும். ஸோ இதை நினைவில் வச்சுக்கணும் நீங்க. இப்போ கீழே எடுத்துக்காட்டு பாருங்க. படிக்க சென்றான். இப்போ படிக்க அப்படிங்கிறது முற்று பெறாத அகரத்தில் முடியக்கூடிய எச்ச சொல். சென்றான் என்பது வினைமுற்று. அப்ப படிக்க என்பது நிலைமொழி, சென்றான் என்பது வருமொழி. சரிங்களா? இப்ப வருமொழி முதல்ல சே இருக்குது, சகர வர்க்க எழுத்து, வல்லினம். அதனால இந்த நிலைமொழியோட ஈற்றுல இச்சு மிகுந்து படிக்க சென்றான் என்று எழுதுவதுதான் சரியானது. இதே போலத்தான் பேச சென்றான், இதுவும் அதே தான். வருமொழி முதல்ல சே வந்துங்கிறதுனால இங்க இச்சு மிகுந்து பேச சென்றான் என்றானது. அடுத்தது ஓட பார்த்தான். பார்த்தானுங்கிற வருமொழி முதல்ல வல்லினம் பா வந்திருக்குது. அதனால ஓடங்கிற அந்த அகரத்தில் முடியக்கூடிய வினையச்ச சொல்லுல இப்பு மிகுந்து ஓட பார்த்தான் அப்படின்னு எழுதுறது சரியானது. அடுத்து காண சென்றான். ஸோ இதே இப்ப படிக்க சென்றான், ஓட பார்த்தான், பேச சென்றான், காண சென்றான். இதுதான் வல்லினம் மிகும் இடத்துல முதல் விதி. புரிஞ்சுதுங்களா? இப்போ முதல் ஒரு விதியை நீங்க புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாம இப்ப அடுத்தது ரெண்டாவது விதிக்கு போகலாம். வல்லினம் மிகும் இடம் 2. இங்கு பார்த்தீங்கன்னா இங்கு ஒரு 4 எடுத்துக்காட்டு நான் கொடுத்துருக்கிறேன், கவனிங்க. பேசி, நாடி, தேடி, சொல்லி. இந்த 4 வார்த்தையிலும் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நிலைமொழி. இந்த நிலைமொழியோட ஈற்றுல வரக்கூடிய அந்த எழுத்து பாருங்க, இகரம் வந்திருக்குது. சரிங்களா? பேசி, இந்த சியை பிரிக்கும்போது இச்சு குட்டல் ஈ, அப்ப ஈயில் தான் முடியும். இதே மாதிரி தான் எல்லாமே. இப்படி இகரத்தில் முடியக்கூடிய வினையச்ச சொற்களும் வருமொழி முதல்ல கசத்தப வந்தா வல்லினம் மிகும். இது இரண்டாவது விதி. சரிங்களா? எடுத்துக்காட்டு பாருங்க. பேசி பார்த்தான். பேசி இகரத்தில் முடியுது, வருமொழி முதல்ல பகரம் வந்திருக்குது, அதனால இப்பு மிகுந்து பேசி பார்த்தான் என்றானது. அடுத்தது நாடி சென்றான், இதுவும் அதே மாதிரி தான். தேடி சென்றான், சொல்லி கொடுத்தான். ஸோ இந்த நாலுமே பார்த்தீங்கன்னா நிலைமொழி ஈற்றில் இகரம் வந்து வருமொழி முதல்ல கசத்தபாவில் ஒரு எழுத்து வந்ததுனால அங்கே வல்லினம் மிகுக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? இது விதி 2.
ஸோ இப்போ நம்ம முதல்ல சொன்ன விதி, இப்போ சொன்ன விதி ரெண்டுத்தையும் ஒரு முறை நம்ம நினைவூட்டிக்கிறோம். முதல்ல என்ன விதி சொன்னோம்? அகரத்தில் முடியும் வினையெச்ச சொற்களில் வல்லினம் மிகும். ரெண்டாவது விதி என்ன? இகரத்தில் முடியும் வினையெச்ச சொற்களில் வல்லினம் மிகும். சரிங்களா? புரிஞ்சிருச்சா? இப்போ அடுத்த விதிக்கு போகலாம். வல்லினம் மிகும் இடம் 3. இங்க கொடுத்துங்கிற எடுத்துக்காட்டு நீங்க படிச்சு பாருங்க. பார்த்து உகரத்தில் முடியுது. அதே மாதிரி கேட்டு உகரத்தில் முடியுது. எடுத்து உகரத்தில் முடியுது. இப்போ இந்த மாதிரி உகரத்தில் முடியும் வினையெச்சங்கள். இங்க பார்த்தீங்கன்னா உகரத்தில் முடிஞ்சிட்டாவே வல்லினம் மிகுன்னு நினைச்சு போற்றக்கூடாது. இன்னொரு குறிப்பு கொடுக்கப்பட்டுள்ளது, நினைவில் வச்சுக்காங்க. இந்த மாதிரி உகரத்தில் முடியக்கூடிய வினையெச்சங்கள் வன்தொடர் குற்றியலுகரமாகவும் இருக்க வேண்டும். சரிங்களா? ஆனா அகரத்தில் முடியறதுக்கும் இகரத்தில் முடியறதுக்கும் அந்த மாதிரி எதுவும் சொல்லப்படவில்லை. அதே நினைவில் வச்சுக்கணும். பார்த்து து, கேட்டு டு, எடுத்து து, இந்த ஒவ்வொரு நிலைமொழியிலும் ஈற்றெழுத்து குற்றியலுகர எழுத்துக்கள் வந்துள்ளதை கவனிக்கணும். இந்த குற்றியலுகரத்துல வர அந்த உகரம் வந்து பார்த்தீங்கன்னா இது எவ்வகை குற்றியலுகரம்னு பார்க்கும்போது தூக்கு முன்னாடி எழுத்து இத்து வந்திருக்குது. பார்த்து அப்படிங்கிறதுல தூக்கு முன்னாடி இத்து வந்திருக்குது வல்லின எழுத்து. அதே மாதிரி கேட்டு அந்த இறுதி எழுத்து டூக்கு முன்னாடி இட்டு வந்துங்குது, வல்லினம் வந்திருக்குது. எடுத்துங்கிற எடுத்துக்காட்டுலையும் அதே தான், தூக்கு முன்னாடி இத்து வந்திருக்குது. இப்படி குசுடு துபுருங்கிற அந்த இறுதி எழுத்துக்கு முன்னாடி வரக்கூடிய எழுத்து வல்லின எழுத்தா இருந்தா அது வன்தொடர் குற்றியலுகரம். சரிங்களா? இப்ப வன்தொடர் குற்றியலுகரங்கிறது என்னன்னு உங்களுக்கு புரியுதா? இந்த மாதிரி உகரத்தில் முடியக்கூடிய வினை எச்சங்கள் குற்றியலுகரமாகவும் இருந்தால் அங்கு வல்லினம் மிகும். இதை நீங்க நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இப்ப எடுத்துக்காட்டு பாருங்க கீழே. பார்த்து படி, பார்த்து தூள் முடிஞ்சிருச்சிங்களா? அப்ப குற்றியலுகரம். இது என்ன குற்றியலுகரம்னு அந்த தூக்கு பக்கங்கிற எழுத்து வச்சு நீங்க முடிவு பண்ணிக்கலாம். இத்து வந்திருக்கிறதுனால வன்தொட குற்றியலுகரம். அப்ப நிலைமொழி வந்து வன்தொட குற்றியலுகரமா இருக்குது. வருமொழி படிங்கிறதுல பாங்கிற பகர வறுக்க எழுத்து முதல்ல வந்திருக்கிறதுனால இப்பு மிகுந்து பார்த்து படி என்றானது. இதே போலதான் எழுத்து செல், கேட்டு பார்த்தான், பார்த்து பேசினான். இங்க 4 எழுத்துக்காட்டுலையுமே ஸோ வருமொழியோட முதல்ல கசத்தப்ப வந்து நிலைமொழியோட ஈற்றுல உகரம் வந்து அதே சமயத்துல அது குற்றியல் உகரமா இருக்கிறதுனால வல்லினம் மிகுந்து வரணும். புரிஞ்சுக்கினீங்களா? ஸோ இது வல்லினம் மிகும் இடங்கள்ல மூன்றாவது இடம். ஸோ இப்போ நாம என்ன பண்ணலாம்னா இந்த காணொலியில வல்லினம் மிகக்கூடிய 3 இடங்களை பத்தி நம்ம பார்த்துருக்குறோம். அதை ஒரு முறை நினைவூட்டிக்கலாம். சுருக்கமாக சொன்னா அகர ஈற்று, இகர ஈற்று வினை எச்சங்களின் பின் வல்லினம் மிகும். சரிங்களா? அடுத்தது உகர ஈற்று வினை எச்சமா இருக்கும்போது மட்டும் அது வன்தொடர் குற்றியலுகரமாகவும் இருக்கணும். அப்போதுதான் வல்லினம் மிகும். இப்போ இதை சுருக்கமா நீங்க எப்படி ஞாபகம் வச்சுக்கிறாங்க? அகர இகர உகர ஈற்று வினை எச்சங்களில் வல்லினம் மிகும்.
ஸோ இந்த காணொலியை தொடர்ந்து கவனிச்சதுக்கு, புரிஞ்சுக்கிறதுக்கு மிக்க நன்றி. இது போல வல்லினம் மிகும் இடங்கள் மற்றும் மிகாத இடங்கள் குறித்து தொடர்ந்து அடுத்தடுத்த காணொலிகளை நான் வெளியிடுகிறேன். அவற்றை பார்க்க வேண்டும் என்றால் நீங்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்காங்க. நன்றி, வணக்கம்.